வள்ளியம்மை.
வள்ளியம்மையா, எத்தனை வயசாகுது?
எனக்கு 70 வயசு ஆகுது. 70 முடிஞ்சு 80 நடக்குது சாமி.
சரி, நான் அந்த பக்கத்து வந்தேன், பார்த்தேன் கோயில் வாசல்ல எல்லாட்டையும் நின்று உட்காந்து கையேந்திருக்கீங்க. எனக்கு மனசு கேட்கல.
ஆமா சாமி, 3 வருஷம் அம்மா காயில வாங்கி உங்களாட்டும் வாங்கிட்டா பார்த்தீங்கிறேன்.
கோயில் வாச இதுல சாப்பாடு இருக்கு உங்களுக்கு, சாப்பிடுங்க. வயசான காலத்துல இப்படி வெயில்ல உட்காந்துருக்காங்களே, வரவங்க போறவங்கள்ட்ட கை நீட்டா
இந்த நாள் மாலையில நனைஞ்சு விழுந்துட்டு பாங்க, தெரியாம.
கண்ணு தெரியலையா உங்களுக்கு?
தெரியாது. நீ உன் மூஞ்சி இதுதான் தெரியுது, தெரியல.
பிள்ளைங்களா இல்லையா?
எல்லாம் இருக்காங்க, எல்லாம் கண்டுக்கல, எல்லாம் எட்டத்துல இருக்காங்க.
இதுல பணம் இருக்கு, ஏன்னா கேட்காதீங்க. இந்த பணம் ஃபுல்லா உங்களுக்கு தான், சரியா?
சரி.
இனிமே இங்க உட்காராதீங்க. நீங்க கடவுள்கிட்ட வேண்டீங்க, என்ன வேண்டீங்க, எதுக்காக உட்காந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. உங்க கஷ்டத்துக்கு உங்க மகன் மாதிரி நினைச்சுக்கோங்க என்ன, சரியா?
சரி சாமி. எனக்கு உலகமே மாவே பாரு.
உங்க கஷ்டத்துக்கு இந்த மகனால முடிஞ்ச உதவி.
சரி சாமி, நல்லா இருப்பையா?
ஒரு மாசம் ஃபுல்லா நீங்க சாப்பிட்டுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பாத்துக்கோங்க, வெயில்ல உட்காராதீங்க.
போதும் சாமி.
போதுமா? சந்தோஷமா?
சந்தோஷம்யா.
என்ன வேற என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்?
ஒரு சேலை இருந்தா கட்டிக்க வேண்டிய ஒரு சேலை இங்கெல்லாம் கொடுத்தாங்க.
ஏ கிழிஞ்சிருக்கு, வேற சேலை தரவா?
ரெண்டாங்க இருந்தா குடியா
இந்த இருங்க, எடுத்துட்டு வரேன், இருங்க.
என் புள்ள மாதிரி கொண்டாந்து கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி பேச்சு இருக்கு. அதுக்கு ஒரு 50 பொம்பளை புள்ள இருக்கு வாழ்ல.
ஐயோ,
அது வந்து பிறந்தவங்க கூடவே நானும் அவன் கூட வரேன் மையன்னு வந்துருச்சு. 4 வருஷம் ஆச்சு. அவன் கொண்டாந்து விட்டுட்டு அவன் வேலை வேற பொழப்பு தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். அடுத்த பக்கத்து செத்து போயிட்டான். அந்த புள்ள நானு அந்த பொம்பளை புள்ள 3 பேர்.
ஐயோ. சரி, இப்ப நீங்க உங்க பேத்தி எல்லாம் வச்சு நல்லா காசை வச்சு சாப்பிடுங்க. இங்க இனிமே வெயில்ல வந்து உட்காரக்கூடாது.
சரி சாமி, நல்லா இருக்கணும். எனக்கு பிள்ளைக்கு புள்ள இங்க நம்ம இங்க இருக்கிறான் தகாளி, அந்த புள்ளைய நல்லா வச்சிருந்தாயா இன்னொரு வருஷம் நான் இருந்தேன்னா மனுஷன் 6 மனுஷன் உதஞ்சி எனக்கு சாப்பாட்டுக்கு வழியை தேட்டு யாருன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன் சாமி.
இப்ப கிடைச்சிருச்சா சாப்பாடு?
கிடச்சிக்கிச்சு சாமி.
கடவுள்கிட்ட வேணுனீங்க, கடவுள் யாரோ ஒருத்தர் மூலியமா உதவி பண்ணிட்டாங்க.
கொடுத்துட்டேன். அம்மா பண்ணி பண்ணி கொடுத்துட்டா. உன் நெஞ்சில அவன் உதஞ்சி கொண்டாந்து கொடுத்துரு. நம்ம என்ன எத்தனை பேர் இருக்காங்க கொடுக்காங்களா?
ஆமா, இதே சிரிப்பு என்னைக்கு இருக்கணும்.
நல்லா சிரிப்பையா?
நல்லா சிரிக்கிறீங்க, இந்த சிரிப்பு தான் அழகா இருக்கு. நீங்க அங்க உட்காந்து சோகமா இருந்தது நல்லா இல்ல, இந்த சிரிப்பு தான் எனக்கு வேணும்.
எத்தனை பேர் இருக்காங்க? என் நெஞ்ச பார்த்து உதச்சி உன்னை கொடுக்க சொல்லியிருக்காரு. ஃபுல்லா கொண்டி.
நான் பார்த்தேன், அதுலயே ரொம்ப கஷ்டப்படுறவங்க நீங்க தான் இருந்த, எல்லாட்டையும் கை நீட்டு இருந்தீங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. என்னால முடிஞ்ச உதவி. நீங்க சந்தோஷமா இருந்தா போதும்.
போதும் சாமி. அதுதான் சந்தோஷமா இருக்கு.
வெயில்ல உட்காராம நீங்க போய் ஒரு மாசம் நிம்மதியா சாப்பிடுங்க. அடுத்த மாசம் பணம் தேவைனாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் இருக்கேன். தைரியமா போங்க, சரியா?
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிடுறேன்.